என்ன கிளைமேக்ஸ் டிஸ்கஷனா? ஹீரோயின் செஸ் பட்டன் கிடைக்காம ஹீரோ திண்டாடுறான் பாரு. அந்த இங்கிலீஷ் படத்தை பத்தி இவங்க ரெண்டு பேரும் ஒரே டிஸ்கஷன். பரவாயில்ல, நம்ம லேடிஸ் ஹாஸ்டல் நல்லா முன்னேறி இருக்கு. ஏன் சீதா தனியா உட்கார்ந்துட்டு இருக்கா?
ஹஸ்பண்ட் உதறிட்டு வந்துட்டுமேனு வழக்கம் போல வருத்தப்படுறானோ என்னவோ.
ஏய் சீதா, ஏய் ஏய், என்ன தனியா உட்கார்ந்துட்டு இருக்க? ஒண்ணும் இல்லைக்கா, நான் இன்னைக்கு ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்த போது எங்க அங்கிள் வந்தாரு. உன் ஹஸ்பண்ட் பிரிஞ்சு தனியா வாழறது ரொம்ப தப்புன்னு கோச்சுக்கிட்டாரு. உடனே குழப்பம் வந்துருச்சாக்கும். ஹாஸ்டலை விட்டு நேரா போய் புருஷன் கால விழுந்து கதறி அழுவணும்னு முடிவு செஞ்சுட்டியாக்கும். அதுக்கு இல்ல ரேகா, நான் அவசரப்பட்டுட்டேன்னு என் மனசு. எதுக்கு நீ வருத்தப்படணும்? பிடிக்கல ஒத்து வரலன்னு தானே பிரிஞ்சு வந்த. தூக்கி எறிடி அந்த ப்ராப்ளத்தை. இனிமே உன் எதிர்காலம் என்னன்னு யோசனை பண்ண. ரேகா, யோசிச்சு ஒரு முடிவுக்கு வர வேண்டாமா? 4 பேர் சொல்லும்படி ஆகக்கூடாது பாரு. 4 பேர் சொன்னா என்னடி, கணவனே கண் கண்ட தெய்வங்கிறதெல்லாம் அந்த காலம். சரிப்பட்டு வரலன்னு செருப்பு மாத்திக்கல, அது மாதிரி நீ விஜயா. Good night.
Soundara, சக்கோ, சவுந்தரா, சவுந்தரா.
என்ன மாமா?
ஐயோ, இத பாரு, மாமா மாமா எல்லாம் கூப்பிடாத.
ஏன் மாமா?
மறுபடியும் பாத்தியா, அப்படிலாம் கூப்பிடாதம்மா.
அது எப்படி முடியும்? எங்க அம்மாவுக்கு நீங்க தம்பி, அப்ப எனக்கு மாமா தானே?
அதெல்லாம் நம்ம ஊர்ல, இந்த ஊர்ல மாமா மாமா எல்லாம் கூப்பிட்டா அது ஒரு டைப் ஆயிடும். வேண்டாம், விட்டுடு.
சரி மாமா. ஐயோ சரிங்க. ஆமா, இப்ப எதுக்காக கூப்பிட்டீங்க?
மறந்துட்டேன் பாத்தியா, வா
எங்க
வா.
எங்க?
பாத்தியா,
ஹை துணி. என் அளவு உங்களுக்கு எப்படிங்க தெரிஞ்சது?
ரெண்டு நாளும் உன் கூட பழகிறேனே, இது கூட தெரியாது. இதுக்குள்ள நீ இருந்தா எப்படி இருக்கும்?
அசிங்கமா இருக்கும்.
இப்ப அசிங்கம் தான் அழகு.
ஐ பேண்டு, இது உங்களுக்கு அழகா இருக்குங்க.
அது உனக்கு தான்.
இது என்ன, இது தலை எனக்கு உர போடுற மாதிரி இருக்கு.
இப்ப எப்படி இருக்கு தெரியுமா? You look like an angel.
அப்படின்னா
தேவதை, என் தேவதை.
Hello, anybody inside?
Coming. Hi Rekha.
Hi, Prabhu, you bloody scoundrel. Hi, congratulations. What, yeah, you didn't tell us you're getting married.
Thank you.
Wait, wait.
Just wait, wait. Sakunthala, Rekha உன்னை பார்க்க வந்து போறியா?
Hey. சொல்லாம கல்யாணம் பண்ணிட்டேன், எப்ப வருவாங்க?
Just wait and see.
இது வந்து 2 நாள் முன்னாடி வந்த லேட்டஸ்ட் ஃபேஷன். இந்தியன் கல்ச்சரையும் அமெரிக்கன் கல்ச்சரையும் ஒன்னா இணைக்கிறதுக்காக நியூயார்க்ல நடந்த மீட்டிங்ல இந்த ட்ரெஸ் செலக்ட் ஆயிருக்கு.
Well, it's good.
Rekha, what you like to have? Cool drinks or hot drinks?
Anything.
Chakku, coffee கொண்டு வாமா.
ரொம்ப வெக்கப்படுற. கைய வெட்டணும். என்னமா சொல்ற? பொம்பளையா இல்ல கோயில் மாடான்னு தெரியலையே. You know what happened in Raj party?
What happened?
Good thing you didn't come. எல்லாரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
எதுக்கு?
Forget it யார். இனிமே என்ன, நீங்க வந்துட்டீங்க, நானும் இருக்கேன். இனிமே வழக்கம் போல டிஸ்கோ ஆட்டம் தான். ஆடுவடி ஆடுவேன், காலை ஒட்ட நெருக்கிட மாட்டேன்.
என்ன ரேகா சொல்ற, எனக்கு புரியலையே.
ஐயோ என்னமா புரியல? இத பாருங்க, ஆபீஸ் முடிஞ்சது நீங்க வந்துட்டீங்க, நான் அப்படியே வந்துடுறேன். அப்புறம் என்ன, யூசுவல் டான்ஸ் தான்.
யூசுவல் டிஸ்கோ தான்.
Yeah.
Coffee வந்துருச்சு.
And then, ouch.
என்ன சமுத்திர இந்த காஃபி கொட்டிட்டியே?
That's all right.
சரி, உள்ள போய் வேற ட்ரெஸ் எடுத்து வா போ.
ஆஹா, பரவாயில்ல, நான் ஹாஸ்டல்ல போய் மாத்திக்கிறேன், டைம் ஆயிடுச்சு. Okay then, see Prabhu, see Shakuntala.
என்ன சமுத்திரா, முத முதல்ல உன்னை பார்க்க வந்தவங்க மேல இப்படி காஃபி கொட்டிட்டியே?
ஏதோ தெரியாம கொட்டிட்டேங்க. ஆமா, ரேகா என்ன உங்க கூட இப்படி பழகுறா? தொட்டு தொட்டு பேசுறா, இடிச்சு இடிச்சு பேசுறா. மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கா? ஆமா, நீங்கெல்லாம் இப்படிதான் பழகுவீங்களா?
இதெல்லாம் இங்க சகஜமா. நாங்க ரொம்ப ஜாலியா பழகுமே தவிர மனசுல ஒண்ணு வச்சுக்க மாட்டோம். அது மட்டும் இல்ல, ரேகா ரொம்ப நல்லவ.
என்ன நல்லவளோ.
நீ புரியாம பேசுற, அவ மனசுல ஒண்ணுமே இல்ல.
என்னமோங்க, எனக்கு இதெல்லாம் சரியா படல.
இவளுக்கு எப்படி புரிய வைக்கிறது?
கொஞ்சம் பேனா கடன் தரேடா.
ஏயா, பேனா கூட இல்லாம நீங்க எல்லாம் ஆபீஸுக்கு ஏயா வரீங்க? எதைத்தான் கடன் கேட்கறதுன்னு ஒரு விவஸ்தையே கிடையாதா? இதெல்லாம் சொல்றதுக்கு நான் வாயை திறந்தா உடனே நான் மேனேஜருக்கு கூஜா அப்படிங்க வேண்டியது. நான் இல்லாத போது விபூதி ஐயர் விபூதி ஐயர்னு கிண்டல் பண்ணி நக்கல் பண்ண வேண்டியது.
அதுக்கு இல்ல சார்,
கடன் கேட்கறது ரொம்ப கெட்ட பழக்கம் ஐயா. இது எதுல கொண்டு போய் விழுந்துருமோ இல்லையோ? ஒரு நாளைக்கு இல்ல ஒரு நாள் ஞாபகம் மருதியா யாருக்கிட்டையாவது போய் உங்க ஒய்ஃப ஒரு நாளைக்கு கடனா கொடு கேட்க போறீர். அவங்க உத உதன்னு உதைக்க போறான்.
பேனா கடன் கேட்டேன், இல்லைங்க வேண்டியதுதானே, ஏன் சார் வளவளன்னு?
இருங்கய்யா இருங்க, எனக்கு ப்ரொமோஷன் வரட்டும். உங்களெல்லாம் இதே இடத்துல போட்டு கிழி கிழின்னு கிழிக்கிறேன்.
ரேகாமா, யாரோ உங்க பெரியம்மாவா ஊர்ல இருந்து வந்திருக்கிறாங்க.
Oh aunty, hello எவ்வளவு நாள் ஆச்சு? என்ன திடீர்னு?
உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன்.
This is fantastic. என்ன சாப்பிடுங்க? காஃபி, டீ
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா, முதல்ல ரூமுக்கு போவோம், அப்புறமா ஆர்டர் பண்ணுவோம்.
சரி வாங்க.
என்னடி இது, ரேகா ஆட்டி திடீர்னு வந்திருக்காங்க? இது பாரு ரேகா, சின்ன வயசுல இருந்து எடுத்து வளர்த்த என்கிட்ட எவ்வளவு பிரியமும் மரியாதையும் வச்சிருக்கேங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நீயும் முன்னேற்றம் அடைஞ்சு 4 பேர் பொறாமப்படுற அளவுக்கு வளர்ந்துட்ட. பொறுப்பா ஒருத்தன் கையில உன்னை ஒப்படைக்கணும், நீயும் லைஃப்ல செட்டில் ஆயினுங்கிற ஆசையில உன்னை கேட்காமலேயே ஒரு நல்ல பையனை செலக்ட் பண்ணிருக்கேன். காரணம் என் வார்த்தைய மறுக்க மாட்டேங்கிற தைரியம் தான்.
அது சரி, நீ முடிவெடுத்தா சரியாதான் இருக்கும். இவ்வளவு தூரம் சொல்லணுமா?
ரேகா, உன்னை ஃபோர்ஸ் பண்ணல, நல்லா திங்க் பண்ணி சொல்லலாம். பையன் புத்திசாலி, அடக்கமானவன், ஸ்கூல் ஆஃப் ஆர்ட்ஸ்ல லெக்சரரா இருக்கான்.
அப்ப நல்ல கலரசனை இருக்குன்னு சொல்லு.
அப்படி இல்லைன்னா உன் போட்டோவை பார்த்ததுமே எஸ்ன்னு சொல்லியிருப்பானா?
அப்ப எனக்கும் பூர்ண சம்மதம் தான்.
உன்னை கல்யாணம் செஞ்சு போறவன் ரொம்ப பாக்கியசாலி.
கல்யாணம் பெங்களூர்ல, ஆனா மெட்ராஸ்ல ரிசப்ஷன் ஏற்பாடு பண்ணிருக்கேன். You coming with your wife, okay?
Sure sure. அவர் என்னவா இருக்காரு?
லெக்சரர், பேர் ரங்கபாஷ்யம்.
ரங்கபாஷ்யம் பேர் கொஞ்சம் மாடர்னா இருந்திருக்கலாம்.
அதை பத்தி என்ன, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அவரை ஆர்பி ஆர்பின்னு கூப்பிட சொல்லி பாப்புலர் பண்ணிட மாட்டேன். Okay then, see you.
Bye. Hi folks. Hello.
Hello Prabhu, hello, come on in, come on.
Hearty congratulations.
Thank you. நான் சொன்னேனே, இவர் தான் mister Prabhu.
Hello, I am Rangabashyam.
That's his wife Shakuntala.
வணக்கங்க மிஸ்டர் ரங்கபாஷ்யம். நீங்க பெரிய அதிர்ஷ்டசாலி. ரேகா மாதிரி ஒரு மனைவி உங்களுக்கு தேவலோகத்துல கூட கிடைக்க மாட்டா.
ஓ, நீங்க மட்டும் என்னவா? You got a beautiful wife.
She's very sweet. நாங்க எப்போ சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்போம். ஈவினிங் ஆனா பீச், பார்க், ஹோட்டல் அங்க இங்க சுத்துவோம். Just like happy birds. ராத்திரி ஆனா போதும் எல்லாரும் டிஸ்கோக்கு வந்துடும் ஆடுறதுக்கு. டிஸ்கோல சொன்னோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. பிரபு is very good dancer, ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுவாரு. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுறதை பார்த்து பாராட்டாதவங்களே கிடையாது. You know, இவரும் நானும் பழகுறதுக்கு எங்களுக்கு கல்யாணமே ஆயிருக்கணும்.
வா.
முடியாது, எனக்கு கொஞ்சம் கூட முடியல.
ஆமா, என்ன அவமானப்படுத்தணும்னு நீ இந்த ஊருக்கு வந்தியா? புருஷனை தனியா விட்டு ஓடி வரதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்?
கட்டிக்கிட்ட பொண்டாட்டியை தனியா விட்டுட்டு அந்த திருக்கி கூட பொம்பளை ஆட உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்?
டிஸ்கோ ஆட்டம் ரொம்ப ஆட்டமா?
பின்ன என்ன பெரிய கரகாட்டமா?
கரகாட்டம் தான் உனக்கு பெருசா தெரியுதா? உங்ககிட்ட நான் என்ன பேச முடியும்? அப்பா, என்ன கொன்னுட்டியப்பா.
அவ்வளவு பெரிய கூட்டத்துல என்ன நெஞ்சு தைரியம் இருந்தா உங்களை காமிச்சு கல்யாணம் எனக்கு இவருக்கு நான் ஆயிருக்குன்னு சொல்லியிருப்பா.
இப்ப கூட சொல்றேன், நாங்க பழகிற பழக்கத்துக்கு அப்படியே ஆயிருக்கும். அதுக்காக நாங்க தவறா நடந்துக்கோம் நீ சொன்னா பி கேர்ஃபுல்.
கட்டினம் குத்துக்கலாட்டம் உட்கார்ந்துட்டு இருக்கும் போதே கண்டவன் கையை பிடிச்சு ஆடுறாளே அடங்கப்படாரி. அந்த ஆளு தப்பி தவறி ஊருக்கு இருக்கு போயிட்டானா என்ன ஆட்டம் ஆடுவா.
புரியாதவளை கட்டிக்கிட்டு என் லைஃபை வேஸ்ட் ஆகும் போல இருக்கு. சகுந்தலா, அழறியா? Try to understand me. என்னை நிம்மதியா இருக்க விடு.
எதையாவது நீயே நினைச்சுக்கிட்டு என்னை தவிக்க விடாத. முதல்ல என்ன புரிஞ்சுக்க. என்ன சொல்ற?
ரேகா, கொஞ்சம் நினைச்சு பாரு. உன் நாகரிகம், சொசைட்டி எல்லாம் பிரபுவுக்கு கரெக்ட், எனக்கு ஓகே. ஆனா சகுந்தலாக்கு சரியா வருமா? இந்த பாரு ரேகா, சில சமயத்துல நம்ம பேசிடுறோம், ஆனா அது மத்தவங்க தலையில நெருப்பள்ளி போடுற மாதிரி ஆயிடுது. சகுந்தலா மாதிரி உள்ளவங்களே அழ வச்சிருது.
அப்படி நான் என்ன பேசிட்டேன்? பிரபு கூட நான் பழகினது, எங்க ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி சொன்னது. ஆஹா, அப்புறம் சும்மா தமாஷா பிரபுக்கும் எனக்கும் கல்யாணம் இருக்குன்னு சொன்னேனே, நீங்க அதை தானே சொல்றீங்க?
ஆமா, அதை நீ சொல்லிருக்கவே வேணாம்.
ஏன் நீங்க அதை பத்தி தப்பா நினைக்கிறீங்களா?
சேச்சே, நான் அப்படி நினைக்க மாட்டேன். Okay, good night.
Thank you, good night.
ஆமா சார், நான் அசிஸ்டன்ட் மேனேஜர் பிரபு பேசுறேன். உங்க ரீஃபண்ட் சமாச்சாரம் தானே? You will get the reply within 2 days. Okay okay
வர 17ஆம் தேதி பாம்பேக்கு 18 டிக்கெட் ரிசர்வ் பண்ணணும். அவங்க மியூசிக் பார்ட்டி கண்டிப்பா போய் ஆகணும்.
okay, done. கண்டிப்பா போறாங்க. Definite ticket sir.
Hello,
Hello, Prabhu speaking. யார் பேசுறது?
நான் மூர்த்தி பேசுறேன்.
ஹலோ மூர்த்தி, எங்க இருந்து பேசுற?
உன் எழுத்தாப்புல இது படா பேக்கு ஆபீஸ்ல. Hello Prabhu, how are you?
என்னடா தனியா வந்திருக்க? வைஃப் இல்லையா?
அதை ஏன்டா கேக்குறேன், அவ வேற ரூட்ல போயிட்டான். பாவி, தப்பா நினைக்காத. மெட்ராஸ் ரெண்டா விண்டு அவ நார்த் மெட்ராஸ்லயும் நான் சவுத் மெட்ராஸ்லயும் வேற தேடிக்கிட்டு இருக்கோம்.
ஓஹோ,
ஆளா நான் ஏதோ விளம்பரத்துக்காக பொம்மையை நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு நினைச்சேன். எதையாவது அசைச்சுக்கிட்டே இருக்கு சார். பாக்குறவன் தப்பா நினைப்பான்ல.
Mister Ramadurai is my friend Murthy. வேலை கிடைக்காம கஷ்டப்படுறான்
சார் என்ன மாதிரி தானே வேலைக்காக இங்க பார்க்க வந்துக்கிற. ஐயோ பாவம், இந்த வயசுல ஏன் சார் அழைச்சல்? நோ சான்ஸ், நீங்க போலாம்.
சும்மா. மிஸ்டர் ராமதுரை பெரிய லீடிங் பிசினஸ் மேன்.
அப்படியா? I am very sorry sir. என்னை பத்தி சுருக்கமா சொல்லணும்னா I am genius, ஒரு பெரிய மேதை. அதனாலதான் இது வரைக்கும் வேலை கிடைக்கல. நீங்க மட்டும் பெரிய மனசு பண்ணி நம்ம தூண்டு ஒரு சின்ன ஓப்பனிங் காமிச்சா போதும், எப்படியாவது உள்ள நெஞ்சு முன்னுக்கு வந்துடுவேன் சார். பிளீஸ்.
ஆமா சார், இவனுக்கு ஹெல்ப் பண்ண எனக்கு பண்ண மாதிரி. Please do it.
ஆமா சார், இவருக்கே வேலை கொடுத்த மாதிரி, ஆனா சம்பளத்தை மாத்திரம் எங்க கையில கொடுத்துருக்க.
ஆமா, இது நம்பிக்கையானவர் தானே?
சார் என்ன கேள்வி கேட்டீங்க சார்? இந்த மோரகட்டியை பார்த்து ஒரு பொண்ணு லவ் பண்ணுச்சு. கொளுத்த அமாவாசையில கும்மி இருக்கு அவளை இழுத்துக்கிட்டு போய் திருட்டு தாலி கட்டினேன். இன்னை வரைக்கும் அவளை நான் கைவிடல, அவ்வளவு நம்பிக்கையான.
சார், இவன் அப்படிதான் ஓவரா பேசுவான். ஆனா நல்லவன், டீசன்ட் மேன். இவனுக்கு நான் கேரண்டி தரேன். ஏன் நான் கேரண்டி.
இவருக்கு என்னால வேலை கொடுக்க முடியும். ரொம்ப பொறுப்பான வேலை. அந்த வேலையில என்னுடைய ரகசியமே அடங்கி இருக்கு. ரொம்ப ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணணும்.
சார், ரகசியமா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். என்ன வேலை மட்டும் சொல்லுங்க. சும்மா 4 புள்ளி போட்டீங்கன்னா போதும், கோலமே போட்டுரும்.
அதுவே ஒரு ரகசியம். சார் வேற இருக்காரு.
அதுவும் சார் தான். கண்ணா கொஞ்சம் எந்திரிச்சு வெளியே போறியா? நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்ல. What nonsense.
என்னோட ஆபீஸ் இது.
அதுவும் சார்.
அதான் சார் தான் வந்து நீங்க என்ன செய்றீங்க, ஈவினிங் 4 o'clock ஆமா, பீச்ல
மாலை 4 மணி. கடற்கரை குப்பை தொட்டி பக்கத்துலயா? அங்கே ஆபீஸ் வச்சிருக்கீங்க.
ஆனா நீங்க ஒண்ணு, அங்க வந்தா கொஞ்சம் விவரமா பேசிக்கலாமேன்னு சொன்னேன்.
விவரமான ரகசியம்.
Very good. அது சரி, நீங்க நாணயமானவர் தானா?
நான் பொய் சொல்ல மாட்டேன் சார், சுத்தமா கிடையாது. பையில பைசா கிடையாதுன்னு சொன்னேன்.
அப்ப 4 மணி.
I am coming, you are also coming. Kanna settled.
நான் ரகுவம்சம் பேசுறேன்.
நீங்களா? நானும் உங்களுக்கு போன் பண்ணணும்னு நினைச்சேன். இன்னைக்கு மிஸ்டர் மிஸ்ஸஸ் ரிச்சர்ட் வீட்ல ஒரு பெரிய பார்ட்டி, உங்களை கண்டிப்பா கூட்டிட்டு வரணும்னு சொன்னாங்க.
ஓ சாரி ரேகா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சில பேரு வாரியாருடைய கதாகலாட்சம் கேட்கறதுக்கு அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. நீங்க உங்க ஒய்ஃபை கூட்டிட்டு கண்டிப்பா வந்தாலும் சொல்லியிருக்காங்க.
வாட்? காலக்ஷேபமா? அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
லுக் ரேகா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்ல, உன்னை நான் கூட்டிட்டு வரதா வேற ப்ராமிஸ் பண்ணிட்டேன்.
என்ன கேட்காம எப்படி ப்ராமிஸ் பண்ணீங்க? மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ரிச்சர்ட் நம்ம கல்யாணத்துக்காக பார்ட்டி கொடுக்குறாங்க, நாங்க போலன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க.
பார்ட்டிக்கு இன்னொரு சமயம் போய்க்கலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கேட்கறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்காது.
நான்சென்ஸ். காலக்ஷேபம் அந்த ஷேப்பன போற அளவுக்கு நமக்கு என்ன அப்படி வயசாயிடுச்சு?
இந்த மாதிரி வயசுக்கும் தெய்வீகமான விஷயங்களை கேட்கறதுக்கு சம்பந்தமே இல்லை.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் வரல, நீங்க வேணா போங்க.
நோ ரேகா, பிடிவாதம் வேண்டாம். You are coming with me.
How can you say that?
Nothing doing. We are going. நான் உன் ஆபீஸ்க்கு தான் வந்தேன்.
Okay okay.
வந்து ஏதோ காலட்சேபம் காதுல வந்தது. யாரு?
ஆமா, ஏதோ காலக்ஷேபமா நான் வந்து தொலைணுமா?
அது சரி, நீ காலட்சேபத்துக்கு வரேங்கிறதுக்காக கிட்டாரையும் டம்மி வச்சுட்டா காலட்சேபம் பண்ண முடியும்? அது இது பத்தாவோட தான் நடக்கணும். அவா மீனாட்சி கல்யாணமா சகடாசுர வதமா?
மிஸ்டர், வாய் மூடிட்டு கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
அதுக்கு இல்ல ரேகோ, இன்னைக்கு கேன்டீன்ல பகாலா பாத்து இவன் வாங்கி தரேன்னா.